புலம்பெயர் நாடுகளில் தமிழர்கள் மத்தியில் சீட்டு மூலம் பணத்தை வருமானமாக பெற்றுக்கொள்ளும் நடைமுறை இன்று முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. கடும் குளிரிலும் பனியிலும் கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்த பணத்தை சீட்டு மூலம் சேமித்து பெரியதாக தொகையாக பெற்று பல்வேறு நடவடிக்கைக்கு தமிழர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். இதன் மூலம் அதிகளவானவர்கள் நன்மை அடைந்து பயன் பெற்று வருகின்றனர். எனினும் இந்த சீட்டில் பணம் பெறுபவரும் பணம் கொடுப்பவரும் ஏமாற்றும் சம்பவங்களும் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் பிரான்சில் அதிகளவிலான தமிழர்கள் பெருந்தொகை யூரோவை சீட்டு மோசடியில் இழந்திருப்பதாக பல தகவல்கள் ஏற்கனவே வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் கனடா மற்றும் பிரித்தானியாவில் வாழும் தமிழர்கள் பெருந்தொகை பணத்தை இழந்திருப்பதாக பாதிக்கப்பட்டவர்கள் தற்போது தெரிவித்துள்ளனர். கனடாவில் வான்கூவர் பகுதியில் வாழும் தமிழர்களிடம் சுமார் $1,00,000 சீட்டு என்ற மோசடியில் ஏமாற்றிய தமிழர் ஒருவர் தலைமறைவாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள் குறித்த நபரை தேடி சமூக வலைதளங்களில் தகவல் வெளியிட்டு வருகின்றனர். இதேவேளை பிரித்தானியாவின் லண்டனில் வாழும் தமிழர் ஒருவர் சுமார் 2,00,000 பவுண்டுகளுக்கு மேற்பட்ட சீட்டு பணத்துடன் தலைமறைவாகி உள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சீட்டு பணத்திற்கு மேலதிகமாக வட்டிக்கு பலரிடம் பெற்றுக்கொண்ட பணமும் கொடுக்காமல் தப்பி சென்றுள்ளார். ஜெர்மனியிலிருந்து பிரித்தானியாவுக்கு இடம்பெயர்ந்த கிங்ஸ்டன் பரோ பகுதியில் நீண்ட காலம் வசித்து வந்ததாக கூறப்படுகிறது. முருகன் ஆலயம் ஒன்றின் அறக்கட்டளை மேலாளராக செயற்பட்டு வந்த நபரே இவ்வாறு சீட்டு பணத்துடன் தலைமறைவாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சாம்பசிவம் திருமலைநாதன் என்ற குறித்த நபர் மில்டன் கிங்ஸ் என்ற இடத்தில் பாதுகாப்பாக பதுங்கி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்குலக நாடுகளில் சீட்டு பணம் சட்டவிரோதமானது என்பதால் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாத நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள் உள்ளனர். இந்த நிலையில் குறித்த நபர் தொடர்பான தகவல்கள் சமூக வலைதளம் ஊடாக பகிரப்பட்டு அவரை கண்டுபிடிக்கும் முயற்சியில் பாதிக்கப்பட்டவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.